எல்லாருமே குலதெய்வத்தை வந்து நீங்க அதிகமா பவர் பவர் பண்ணிக்கணும்னா யாராவது ஒரு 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 வீட்டுல குழந்தை பிறந்திருந்தா அந்த அந்த குழந்தைக்கு அஞ்சு நாள் போய் சேவை குளிக்க வச்சு குழந்தைய ஆரோக்கியப்படுத்திட்டு வாங்க உங்களுக்கு குழந்தைங்க சத்தியை ஊட்டுக்குள்ள அருமை அருமையா குழந்தை எத்தனை பாவம்

வானம் பார்த்து படுக்க வச்சிருப்பாங்க நாம படுத்துவங்க முடியுமோ அப்படி அந்த குழந்தை வந்து வானம் பார்த்து பதிக்க வச்சிருப்பாங்க அது ஏன் அப்படி கரக மாற்று சிம்ம வயிறு கண்ணி இடுப்பு புலாம் சிறுநீரகம் விருச்சிக அவசர வாய்வு தனுசு வந்து தொட அப்போ அந்த முழங்கால் அந்த தொடக்கட்ட முழங்கால் வரும் தொடக்கி வரும்போது குரு வருவார் அதனாலதான் அந்த முழங்கால அந்த குழந்தையை படுக்க வச்சு அந்த தொட மேல கொண்டு போய் குருவை கொண்டு போய் குருவோட இடத்துல அழகா வச்சு அவங்க கண்ணு மூக்கு எல்லாம் எடுத்து விட்டு அந்த வீட்டுல அழகா அந்த குழந்தைங்க வந்து அப்படி தேய்ச்சி குளிக்க வச்சு ஒன்பதாம் படம் என்பது தெய்வம் தானம் தர்மம் புண்ணியம் எல்லாமே சேவையெல்லாம் அங்கதான் இருக்குது அந்த ஒன்பதாம் பாவத்தை போய் நீங்க ஏற்கனங்கன்னா குழந்தையை குளிக்க வச்சீங்கன்னா அந்த குழந்தை பழலை சோல் கேளாதவங்கிற மாதிரி குலதெய்வம் தெய்வம் கடைசியில குலதெய்வமா மாறி நீங்க செஞ்ச சேவைக்கு குலதெய்வம் அடைஞ்சிரப்ப உங்க ஜாதகத்துல வந்தே கண்டிப்பா அப்ப கண்டிப்பாங்க குழந்தை எந்த இடத்துல தூக்கி படுத்து வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா அது குரு வீடா வருது காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு குரு வீடு அந்த குருதான் அந்த வீட்டுக்கு வர அப்போ நீங்க

அந்த குழந்தைய சின்ன குழந்தையிலேயே விளையாண்டு குளிக்க வச்சிருவாங்க அப்பவே குருன்னா நெய் பசுமாட்டு நெய் குருன்னா பணம் குருன்னா பிராமணர் பழத்தை சாப்பாடுக்கு நெய் அப்பவே நெய்ய உடம்புல குழந்தையிலே அப்ளை பண்ணிடுவாங்க அப்ப குருவோட ஆணிக்கிட்ட உடம்புல அழுத்திருவாங்க எல்லாமே அந்த கல்லமாவும் குருவோட ஆணிக்கு தான் அந்த குருவும் வந்து பசுமாட்டு நெய்யும் மகாலட்சுமி உடம்பு பணம் வந்து பசுமாட்டுல இருந்து எடுத்ததா நெய் அந்த மகாலட்சுமி உடம்புல அப்ளை பண்ணிடுவாங்க பிறந்ததுல இருந்து சாக வரைக்கும் அவங்களுக்கு காசு தர திரும்பி வந்தது எப்படி ஆமாங்க அவங்க எந்த காலத்துல இங்க நம்ம போல மட்டும் கடன் வாங்கிட்டு கட்டுக்காரர் குறைஞ்சு நிக்கிறாங்க அவங்க அழகா ஒரு பொருளை அழியாத பொருளை வாங்குவாங்க அழகா விப்பாங்க குடும்பமே எல்லாம் சேர்ந்து பாடுபடுவாங்க எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டு பார்த்தா ஒன்னா தூங்குவாங்க நல்ல ஆரோக்கியமா இருந்தாங்க பசுமாட்டு நெய்யும் கடலை மாவும் குருவோட ஆதிக்கம் அந்த காலத்திலேயே நாம வந்து முகத்தை வந்து விசித்திரமா தெரியணும் நாம ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்மளோட மனிதர்களா இருக்க மாட்டாங்க அவங்க கடுக்கா மாட்டிக்குவாங்க லைட்டா அந்த கலர் எல்லாம் அடிச்சு அவங்க எல்லாம் கோழி பண்டிகை கொண்டாடுவாங்க வித்தியாசமா நோன்பு கொண்டாடுவாங்க எங்கேயாவது ஒரு கல்யாணத்துக்கு போச்சுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டு பத்து ரூபாய் கட்டு எடுத்து ஏழமூறு போடுவாங்க மேல எல்லாம் பணம் எங்கே இருக்குதுங்கிறத அப்பதான் காய்ப்பாங்க வெட்டுக்கடியில பணம் வச்சிருப்பாங்க இத்தனைக்கு குருவோட ஆதிக்கம் தான் அப்ப அவங்க ஒன்பதாம் பாவம் அவங்களோட குலதேவி கும்பிடுறதுதான் அவங்களோட மெயின் உபாசன தெய்வமே அவங்க குலதேவியை கும்பிட்டு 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 குழந்தைகளுக்கெல்லாம் குருவோட ஆதிக்கத்தை செலுத்துறதுனாலதான் அந்த குடும்பத்துல நோக்கியும் கால்கு பணம் குறையில்லாம இருக்கு சரிங்க சரிங்க நீங்களும் வந்து மாசத்துல ஒரு முறையாவது விசாகம் மூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு பசுமாட்டு நெய்யில குளிச்சு உடம்பு ஊற கேச்சு கொஞ்ச நேரம் வெயில்ல நின்னு உடந்ததுக்கு அப்புறம் நல்ல நறுமணமா தான் இருக்கும் நீங்க குளிங்க குளிச்சு பாருங்க காசு உடம்புக்குள்ள ஒட்டிக்கும் விசாகம் போரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு புணர்புஷம் விசாகம் மூரட்டாணி குருவோட நட்சத்திரம் தன்னைக்கு பசுமாட்டு குருவுக்கு ஒரு தொடர்பு இருக்குல்ல ஐயா இன்னும் ஒண்ணு இல்ல நீங்க நீங்க யாரும் பண்ணுவாங்க பாத்துக்கீங்களா சரி யாரும் பண்ணாங்கன்னா அந்த தெருப்பை எடுத்து அவங்க ஒரு சட்டில வச்சு பசுமாட்டு நெய் எடுத்து கொஞ்சம் விட்டு அதுல உருக்கி மை மாதிரி செஞ்சு நெத்திக்கிட்டு வைப்பாங்க அதானீயா என்ன பண்றாங்க அன்னையில இருந்து அந்த அத்தனை மூலிகளை போட்டு அந்த உப அந்த உபமந்திரங்களை சொன்னது அத்தனை சேர்த்து அந்த பசுமாட்டு நெய்யை கொண்டு போய் நம்ம அந்த துரியங்கிற இடத்துல வைக்கும் போது நம்ம உடம்புல இருந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால அன்னையில இருந்து ஒரு சின்ன அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு மாற்றம் நடக்குது கும்பாபிஷேகத்துல அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி உச்சாரம் பண்ண நேரம் அதனால அந்த இடத்துல பசுமாட்டு நெய்களை தான் தீர வைப்பா பாத்துருக்கீங்களா பாத்திருக்கோம் அப்ப நீங்க என்ன பண்ணல இனிமேல மை வைக்கிற மை வைக்கிற மையெல்லாம் வைக்க வேண்டாம் நீங்க தெர்பப்பில் எடுத்து வீட்டுல கருகி பசுமாட்டு நெய்யில குழைச்சு உருவத்துல அழகா நீடிக்குங்க தலையில தொடவிக்குங்க யாருக்கும் மை வச்சுமா தெரியாது நீங்க வந்து காசு வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு மை வச்சின்னு வைங்க ஓ இவர் ஏதோ மந்திரம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு இவரை பார்த்தாலே முகம் வசியமா இருக்குது இவர்கிட்ட நிக்க கூடாது இவர்கிட்ட ஜோசி கூடாது ஓடிட்டாங்கன்னா பயமாயிரு அதனால அது புருவமும் நம்மளுக்கு கருப்பா இருக்குது அதனால கொஞ்சம் புருவத்துல கொஞ்சம் கொழைச்சு அப்படி இந்த பக்கத்துல கொஞ்சம் இழுத்து விட்டு இது கொஞ்சம் இழுத்து இழுத்து விட்டு மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து தல உச்சீரை கொஞ்சம் வச்சு விட்டீங்கன்னா நம்ம காலையிலயே குருவை இயக்கிட்டான் கர்ப்ப பிள்ளை கேது ஞானகாரகன் உச்சியில கொண்டு போய் இவரு பொட்டு வைங்க எல்லா நம்மளோட உச்சிதான் நம்மளோட சுழி விழுகு பாருங்க அந்த இடத்துல யாருக்குமே தெரியாம நீங்க கொட்டு வச்சிருக்கீங்க அது வைக்கும் போது குருவும் கேது இயக்குறீங்கல்ல அப்ப ஞான காரகன் கேது வித்தை காரகர் குரு இந்த ரெண்டு நம்ம கிட்ட இருந்தா எல்லா வித்தையும் வழங்க அவ்வளவுதான் இனிமேல் நீங்க தர்ப்பில்ல தர்ப்பில்லோட ரகசியம் உங்களுக்கு நான் சொல்லி

நல்லா வாழ்ந்து நல்லா பொழைச்சு குழந்தையெல்லாம் பிறந்து அவர் கல்யாணம் பண்ணி வச்சு பேத்தி எல்லாம் பிறந்து அந்த பேரம்பேத்திக்கு கூட சீர் சீமத்தை செஞ்சு போட்டு பாட்டை கொள்ளு பாட்டனா இருந்து பாவங்கள் செய்யாம புண்ணிய மட்டுமே செய்து அவர் கடைசியில இயற்கை ஆகி ஊர்னு ஆயினோடு அவர் காலமானா அந்த ஊரே சேர்ந்து வருத்த நல்லா வாழ்ந்து பொழைச்சி வர கொண்டு போய் அவங்க கட்டையெல்லாம் வச்சு எரிச்சிருவாங்க அது எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில போய் ஒரு எலும்பு தூட்டை எடுத்து அஸ்தியில போட்டு அந்த ஒரு மண் மண்களையத்துல போட்டு கொண்டு போய் இந்த ஆத்மாவே கரைக்கட்டு போவாங்க இதை கரைக்க போய் அந்த ஆத்மா அந்த சாம்பலெல்லாம் போய் கரைச்சு எல்லாம் கரைஞ்சு போச்சுன்னா இந்த கரையோரத்துல போய் இந்த சாம்பல் எல்லாம் போய் ஒதுங்கு பாருங்க அத அப்படியே ஒதுங்கி அந்த இடத்துல அப்படியே மண்ணுல அப்படியே தர்பையா வரும் அதுதான் தெர்ப பில்லுடைய தாயுக்கு மூலாதகம் ஒன்னே ஒன்னு தர்ப பில்லு மட்டும் தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால வர்றது தெற்க உங்களுக்கு புரியுதுங்களா புரியுது புரியுது ஆஹ் அந்த முன்னோர்கள் அந்த தர்ப்பணம் தெர்ப்பணம் கொடுத்ததெல்லாம் போய் கரையோரத்துல ஒதுங்கிருவான் அந்த கரையோரம் ஒதுங்கினது எல்லாமே நல்லா வாழ்ந்து உழைச்சிருந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் பிறவி எடுப்பாங்களாம் எப்படி எடுப்பாங்கன்னா தெர்பப்பில்லாம் எடுப்பாங்களாம் அதனாலதான் அவங்க தெர்பங்கிறது ஆத்மா காரகம் தான் தெர்ப அந்த ஆத்மா ஆத்மா சாந்தி தர்பணம் பீஜ அது பூஜை பண்றதுக்கு கையில தர்பப்பில பிராமணர் வச்சிருக்கிறாரையா அந்த தர்பப்பில் வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா அப்பா அந்த ஆத்மா சாந்திக்கு தான் அந்த பவர் அதனால தர்பை வந்து தாய் இல்லாம தந்தை இல்லாம மூலாதன விதைகளே இல்லாம தனிமையா போய் வாழ்ந்து குழச்சக்கூடிய புண்ணியம் தான் தர்பிள் அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு வந்து ஒரு கெராளம் பிடிக்குதுன்னா கூட அதை கொண்டு போய் அந்த தெர்ப சாமிக்கே வந்து சக்தி குறையாம இருக்கணும்னா இந்த முன்னோர்கள் வாழ்ந்த சக்தி முன்னோர்கள் வாழ்ந்த அந்த அந்த தெர்பதான் போய் காப்பாத்து சரிதா ஆஹ் அப்ப எல்லாரத்தோட வீட்டுலயுமே ஒரு தெர்ப பில்லு நம்ம ஜாதகம் பாக்குற இடத்துல தொழில் செய்யற இடத்துல வச்சுக்கலாம் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் போகும்போது தெற்க பிள்ளைல நீங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணி விடலாம் அடிக்கடி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தெர்ப பிள்ளைல குழந்தைகளுக்கு பவித்திர மோதிரம் போட்டு தூங்க வைக்கலாம் தெற்கையுடைய பவர் இருக்கும் போது தெற்கை என்ன கிரகம் என்பது ஞான காரகன் தெற்கைய நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்க வரைக்கும் அந்த வீட்டுல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குமா அப்ப அந்த குழந்தைகளுக்கு ஞானம் சுரக்குமா அப்ப இனிமேல் தெற்கையில நீங்க வீட்டுல வச்சிருந்தா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கு அப்ப சரி பரம ரகசியம் தானுங்க தர்ப்பிள்ளுக்கு அந்த காலத்துல ராமணர் வீட்டுல அவங்க ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் வந்து சமஸ்கிருதத்தை அவ்வளவு வேகமா படிக்க முடியுது நம்ம ஜோதிடம் படிக்கிறோம் ஏன் அவங்க சமஸ்கிருதத்தை எழுத்து ரொம்ப டஃப் பயங்கர டஃப் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு எந்த இடத்துல நிறுத்தணும் எந்த இடத்துல சுதி ஆரம்பிக்கணும் அந்த அந்த பாட்டு கொண்டு ஓம் க்ரேம் மகா கணபதியே வரவரத சர்வஜனமே சவாண்ய சுவாஹா எங்க வித்தியோ இல்லையா இல்லையா அவங்க எங்க இருக்கணும் அவங்க எங்க எங்க இழுக்கணும் அந்த பிராமணர் எழுது அப்போ அந்த அவ்வளவு ஞானங்கள் கிடைக்கணும்னா அதுக்கு யாருடைய மூலாதாரத்தினால அந்த படிப்பை வந்து அவ்வளவு சமஸ்கிருத்தையும் படிச்சு மத்திரம் ஓத முடியுதுன்னா அவங்க வீட்டுல தர்ப்ப பில்லு பாயில உட்கார்ந்து ஒரு காலத்துல அது பண்ணிருக்காங்க எப்படிதான் பாருங்களேன் ஐயா அம்மா ஐயா ரைட் கெடிச்சுங்களேன் அப்போ அந்த காலத்துல அந்த மந்திரங்கள் எல்லாம் பாடுறதுக்கு அங்க தெர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஒரு சொம்பு ஒரு தெர்ப்பம் இது பெற்று ஆத்தங்கரைக்கு போவாங்க ஆத்தங்கரைய போய் பவித்திரம் போட்டுக்குவாங்க அந்த சுலோகம் சொல்லுவாங்க எல்லாரும் ஞான சக்திகள் எல்லாம் சித்தியானது காரணமே மூலாதாரம் வில ரொம்ப கம்மி கடையில் போய் கேட்டா வெறும் கட்டை அஞ்சு ரூபாய்தான் ஆனா அஞ்சு ரூபாய்ல அஞ்சு பஞ்சபூதத்தை கண்டுபிடிச்சதா பாருங்க தெர்ப்பம்

கேடு போட நட்சத்திரம் தன்னைக்கு வாங்கி கேதுனா நூல் அழகா தெர்பில நூலா போட்டு கட்டி பொட்டு சந்தனம் வச்சு ஊதி ரூபாய் தெர்பில வைங்க முன்னோர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து குடி கொண்டுருவாங்க அப்ப நம்ம தெர்பம் கொடுக்கலைனாலும் தெர்பப்பிலுக்கு பூஜை பண்ணிட்டே இருங்க அமாவாசை வந்தா என்ன பௌர்ணமி வந்தா என்ன தெர்பப்பிலுக்கு சேர்த்து ஒரு தீபாவளி காப்பீங்க முன்னோர்களுக்கு நீங்க காப்பி தருக்குறீங்க சரிங்க அப்ப உங்களுக்கு புரியுதா

தீராத பிரச்சனை எனக்கு தந்தை எனக்கு வந்து இன்னைக்கு வெளியிலேயே போக முடியாது நான் பழைய பிரச்சனை தான் வந்தேன் இன்னைக்கு அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ள தடுமாற்றம் இருந்தா முதல்ல காவி வேட்டி ஆண்களா இருந்தா காவி வேட்டி கட்டுங்க வேட்டி கட்டிட்டு ஒரு நாள் நீங்க வேட்டி மட்டும் கட்டிட்டு உங்க பாரு பெண்களா இருந்தா காவி காவிலேயே சேலை கட்டிக்கிட்டீங்க அன்னைக்கு ஒரு நாள் நீங்க இருங்க அன்னைக்கு ஒரு நாள் நீங்க சன்னியாசி மாதிரி தனியாசிக்கு பிரச்சனை ஏதாவது உண்டா இல்லீங்க சரியான பரிகாரம் காவி பேட்டி காவி சொல்லு காவி கொண்டாடி சந்திரசமத்துக்கு மட்டுமில்ல சந்திரமட்டுமில்லை உங்களுக்கு பிரச்சனை இருந்தா இருந்தா காய் வேட்டிட்டு பிரச்சனை குறையும்

வெளியே இருக்கிறவங்க நினைப்பாங்க கல்யாண புடவையாக கட்டிட்டு அன்னைக்கு அவ்வளவு வெளிச்சிட்டு திணிச்சிட்டு போனீங்க இன்னைக்கு சாமியாரா இருக்கீங்க பாத்தியா இதுதான் கடைசியில சங்கி வச்சு ஐ போயிருக்கீங்க அப்ப அவங்க வாயில சொல்லிட்டு தோகம் போயிடும் மறுநாள் காலையில நம்ம வந்து அப்புறம் படையப்பா நீலா மதி மாதிரி ஆயிக்கலாம் அவ்வளவுதான் சரிங்கய்யா என்னங்கய்யா ஆமா அது வரைக்கும் வெயிட் பண்ணணும் யாரோ உலகம் பேசி கண்டிஷ்டி ஓமளிப்பு போனாலும் ஒரு காவி துண்ட கையில வச்சுக்கோங்க பாதி சன்னியாசி தான் காவி துண்டு காவி போட இது வந்து ஐயா நல்லா பாருங்க திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வரும்போது நிறைய சன்னியாசிகள் அந்த கிரிவலத்துல உட்கார்ந்துருக்காங்க அப்போ வந்த சன்னியாசிகளுக்கெல்லாம் அவங்க கிருவரம் வரும்போது எல்லாத்துக்கும் நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க காசு கொடுக்குறீங்க வேஷ்டி ரொம்ப கொடுக்குறீங்க முடிஞ்ச காசு தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறீங்க அவரு நவோம் நமச்சி வாயான்னு சொல்றாரு அவரை போய் நம்ம அடிக்கிறோமா அவர்கிட்ட சண்டைக்கு போறோமா ஏப்பா உட்கார்ந்து கை காலப்படி இருக்குதுன்னு நம்ம கேட்கறோமா ஒண்ணுமே கிடையாது எல்லாமே சாதுக்கள் எல்லாம் சாதுவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வேஷ்டினா சாதுவா இருக்க வைக்கணும் பாருங்க அருமையா அருமையா ஐயா பரிகாரங்களை முதல் நம்ம தப்பிக்கிறதுக்கு பரிகாரங்களை நீ நிறைய வச்சுக்கணும் ஏன்னா ஒரு இடத்துக்கு போறோம் எந்த நேரத்தை போட்டு போனால ஜெயிப்புங்கிறது முதல்ல ஜோசிய தெரியும் கரெக்டுங்களா